ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா நடராஜா கோயில் வந்திருக்கிறோங்க. நடராஜா கோயிலுக்கு முன்னாடி புத்துக்கன்று இருக்குதுங்க. முதல் வந்தது புத்துக்கண்ணை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்டேஸ்வரர் சுவாமி கல்யாண வரதராஜ பெருமாள் கோயில். அது வந்து கல்யாண வரதராஜர் பெருமாள் கோயிலுங்க. இவங்க தான் நம்ம சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், துர்க்கையம்மன், ஐயப்பன், அக்னீஸ்வரர், பிரகந்தநாயகி அம்மன், காலபைரவர், அப்புறம் நவகிரக நகப நவகிரக நாயகர்கள், அப்புறம் நடராஜர் பெருமான், சூரிய பகவான், சந்திர பகவான், அப்புறம் நால்வர்கள், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், அப்புறம் இன்னும் ரெண்டு பேர்த்து பேர் எனக்கு தெரியலைங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் பூஜை நடக்குமுங்க. அதை பார்க்க வந்திருக்கிறோம். இவங்க முதல்ல எடுத்த தீமு விநாயகர் இருப்பாருங்க. விநாயகரை முதல்ல கும்பிட்டு அடுத்தது முதல்ல விநாயகரை நம்ம முதல்ல முதற் கடவுள் விநாயகரை கும்பிட்டு அடுத்ததாக எல்லா சாமி கும்பிட்டுக்கலாமுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி இளம்பர ஒழுமை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் ஹரிஷ்யாமி சித்தர் பாவது மேகரா. அனைவருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இனிமேல் தான் கோயிலில் கூட்டம் அதிகமாக வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.